சமிதா, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
தெரியாதே த்ரிஷா.
அதாவது டிசம்பர் 5 world soil day, உலக மண் தினம். சமிதா, உனக்கு மண்ணை பத்தி கொஞ்சம் நான் சொல்றேன். வா த்ரிஷா, போய் பார்க்கலாம். உலக மண் தினமானது இந்த டிசம்பர் 5 வந்து தாய்லாந்து மன்னர் இருக்கார்ல, அதாவது பூமிபால் ஆடுல்யா தேஜின் அப்படிங்கிற ஒருத்தவரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து உலக மண் தினமா வந்து கொண்டாடுறோம். ஒவ்வொரு வருஷமே இந்த உலக மண் தினம் கொண்டாடுறோம்ல, அதுக்கு வந்து ஒவ்வொரு தீம் வந்து இருக்குமா. இப்ப 2024க்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மண்ணை வந்து பராமரி, அளவிடு, கண்காணி, நிர்வகி. இப்ப 2025க்கு என்ன தீம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரோக்கியமான நகரத்திற்காக ஆரோக்கியமான மண். நார்மலா வந்து ஒரு இன்ச்சு, இந்த ஒரு இன்ச்சு மண் வளர்றதுக்கு, மண் வந்து உருவாகுறதுக்கு 1000த்துல இருந்து 2000 வருஷம் வந்து எடுத்துக்குமா.
1 கிராம் மண் இருக்கு தெரியுமா? அதுல வந்து 5000லேருந்து 7000 வரைக்கும் ஒரு நன்மை செய்யும் பாக்டீரியாக்களோ நுண்ணுயிரிகளோ வந்து இருக்குமா. இப்போ வந்து இப்போ ஒரு மண் இருக்கு தெரியுமா? இப்போ 1 ஏக்கர் மண் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் 1.4 டன் வந்து மண்புழு வந்து இருக்குமா. இப்போ மண்புழு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஒரு 4 வகையான நிலம் இருக்கு. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த 4 வகையான நிலத்துல உள்ள மண்புழுவும் அதனோட நிறத்தை வச்சு அந்த மண்ணோட நிறத்தையும் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனா, நீங்க வந்து எத்தனை வகையான பர்ஃப்யூம்ஸ் வந்து யூஸ் பண்ணுவ?
ஒரு 3 வகையான பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவேன்.
இப்போ வந்து மண் இல்லாம மனம் இல்லை, மனம் இல்லாம மண் இல்லை. அதே மாட்டம் நீ எப்படி 3 வகையான பர்ஃப்யூம்ஸ் 4 வகையான பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றேன்னு சொல்றியோ, மண்ணுக்குமே மனம் இருக்கு. இப்போ வந்து ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவர் வந்து மழை பெய்யுது, அவர் போய் உழுவுறாரு. அந்த உழுவும் போது என்ன ஆகும்? அந்த மண்ணு வந்து அவர் மேல படும். அந்த மண்ணும் அவரோட வியர்வையும் சேர்ந்து ஒரு வகையான மனத்தை வந்து தரும். அப்புறம் வந்து அவர் வந்து இப்ப சாப்பிட போறாரு, உழுதுட்டு வந்து சாப்பிட போறாரு. எங்க கை கழுவுறாரு?
சேறு தண்ணியில கை கழுவுறாரு.
அந்த சேரோட கலந்த தண்ணியில தான் கை கழுவிட்டு சாப்பிடுறாரு. அது வந்து எப்படின்னா அதனோட மனமும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
மண்ணு வந்து எங்கெங்க உருவாகுதுன்னு தெரியுமா?
மண்ணு பாறையிலிருந்து உருவாகுது.
இப்ப நம்ம காலம் வந்து போக போக, இப்ப ஸ்டார்டிங்ல வந்து மண் உருவான காலம் இருக்குல்ல, பாறையிலேருந்து மண் வந்து உருவாகின காலத்துல இருந்து இப்ப இருக்கிற மண்ணோட வளம் வந்து 33% வந்து என்னதுன்னா சேதமாயிருக்கு. சரி, எதனால சேதமாகும்?
அப்ப வந்து நம்ம வந்து இயற்கை வேளாண்மை பண்ணோம். ஆனா இப்ப வந்து எல்லாருமே மோஸ்ட்லியா பிளாஸ்டிக் யூஸ் பண்றாங்க. கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்றாங்க. சீக்கிரம் வந்து நமக்கு இது கிடைக்கணுன்ட்டு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்றாங்க. அப்புறம் வந்து நெறைய வந்து மரத்தெல்லாம் வந்து அழிச்சிட்டு இருக்காங்க.
அதே நீ சொன்ன மாட்டேதான். இப்ப வந்து நம்ம பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்றதுனாலையும், இப்ப நிறைய நிலத்தை வந்து அழிக்கிறதுனாலையும், இப்ப முன்னாடி காலத்துல வந்து என்னது இயற்கை வேளாண்மை தான் பண்ணாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த பூச்சி வந்தாலுமே உடனே வந்து நம்ம போய் இயற்கை வேளாண்மையை தேட மாட்டேங்கிறோம். என்ன வந்து மருந்து வந்து அடிக்கலாம் அப்படின்னு தான் தேடுறோம். இப்போ ஒரு நார்மலா ஒரு நிலம் எடுத்துக்கிற, அதுல வந்து என்னதுன்னா நன்மை செய்யும் பூச்சும் இருக்கும், தீமை செய்யும் பூச்சும் இருக்கும். நம்ம வந்து இப்படி ரசாயன உரங்களை வந்து அடிக்கிறது மூலியமா இப்ப நன்மை செய்யற பூச்சும் தீமை செய்யற பூச்சும் ஒரே டயத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா செத்து போயிடுது.
ம்.
அதனால வந்து மண் வளமுமே டிஃபர் ஆகுது. முன்னாடி காலகட்டத்துல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஏக்கர்ல வந்து எவ்வளவு மண்புழு இருக்கும், 1.4 டன் வந்து மண்புழு இருக்கும்.
1.4.
இப்பெல்லாம் நம்ம ரசாயன உரங்களை வந்து அடிக்கிறதுனால மண்புழு எண்ணிக்கை வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கு. இது மாட்டம் வந்து நம்ம செயல்கள்லாம் பண்றதுனால தான் மண்ணோட வளமும் அதனோட ஆதாரமும் இப்ப வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. சரியா?
ம்.
வள்ளுவர் வந்து ஒரு சிறப்பான குறள்ல வந்து சொல்லியிருக்காரு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. அதாவது நம்ம வந்து அதுக்கு எவ்வளவுதான் குழி பறிச்சாலும் அது வந்து நம்மளை தாங்கிக்கிட்டு தானே இருக்கு. அதுதான் அப்ப என்ன, மண்ணுக்கு வந்து நம்ம எவ்வளவுதான் கெடுதல் செஞ்சாலும் அது வந்து நமக்கு வந்து நன்மையை தான் வந்து செய்யுது.
சரி த்ரிஷா, நீ சொன்ன தகவல் வந்து எனக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு வந்து நான் சொல்லித்தரேன்.
சரி, கொஞ்சம் மாறுவோம், மண் வளத்தை பாதுகாப்போம்.
ஓகே.